அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. அஃபதத்மஊன ஐ யுமினூ லக்கும் வகத் கான ஃபரீகும் மின்ஹும் யஸ்மஊன கலாமல்லாஹி சும்ம யுஹர்ரிஃபூனஹு மின் பஅதி மா அகலூஹு வஹும் யஅலமூன். நிச்சயமாகவே அவர்களில் ஒரு பிரிவினர் அல்லாஹ் தஆலாவின் திருவசனத்தை கேட்டும் அதை சிந்தித்தறிந்த பின்னரும் அத்திருவசனத்தை மாற்றிவிடுகின்றனர். இவ்வாறு இருக்க உங்களை அவர்கள் நம்புவார்கள் எனும் பேராசையில் நீங்கள் உள்ளீர்களா? வைதா லகுல்லதீன ஆமனு காலு ஆமன்னா. நயவஞ்சக மூடர்களான அவர்கள் நம்பிக்கையாளர்களை சந்தித்த போது நாமும் நம்பிக்கை கொண்டோம் என்று கூறினார்கள். வைதா ஹலா பஅலுஹும் இலா பஅலின். மேலும் அவர்களை சிலர் சிலரிடத்து தனித்த போது காலு அதுஹத்திசூனஹும் பிமா ஃபதஹல்லாஹு அலைக்கும். அல்லாஹு தஆலா உங்களுக்கு திறந்து வெளிப்படுத்தி தந்ததை நீங்கள் அவர்களுக்கு எடுத்து கூறுகிறீர்களா? லி யுஹாஜூக்கும் பிஹி ஐந்த ரப்பிக்கும். நீங்கள் இறைவன் முன்னே அது பற்றி உங்களிடத்து அவர்கள் எதிர்வாதம் செய்வதற்காகவா அதனை செய்தீர்கள்? அஃபலா தஅகிலூன். நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். அவலா யஅலமூன அன்னல்லாஹ யஅலமு மா யுசிர்ரூன வமா யுஅலினூன். அவர்கள் மறைத்துள்ளவைகளையும் அவர்கள் வெளிப்படுத்துகிறவைகளையும் அல்லாஹ் மிக அறிவான் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்களா? சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.